Guys, Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் உட்பட நிறைய டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வேரி ஆகுது. 8th, 12th, diploma, degree அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, MNC job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி freshers.com போட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். இது கூடவே அட்டாச்சாக அப்ளிகேஷன் ஃபார்மே கொடுத்துருக்காங்க. இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்த பிறகு இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி ஃபோட்டோ ஒட்டிக்குங்க. அதுக்கப்புறம் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை கரெக்டாக வந்து இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்கள் நேமு, ஃபாதர் நேமு, தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகிருந்தால் கணவர் name, date of birth, age, உங்களோட education detail, Aadhaar number, phone number, email ID, so இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இது கூட வேறு என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக 9த்துக்குள்ளே சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நீங்கள் சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். என்னென்ன அட்டாச் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலாக இங்கே கொடுத்துருக்காங்க, அதையுமே செக் பண்ணிக்கோங்க. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு லேப் டெக்னீஷியன்ஸ் கேட்டகரி, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா +2 பாஸ் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லெபார்ட்டரி டெக்னாலஜிக்கான கோர்ஸ் சர்டிஃபிகேட் வந்து 1 இயர் கோர்ஸ்க்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வச்சிருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. 13,000 இதோட சேலரி, 40 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். அதுக்கப்புறம் multi purpose health worker category, இதுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். 8,500 இதோட சேலரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டகரி, ஸோ இதுக்கு நர்சிங் முடிச்சிருக்கணும், டிப்ளமோ ஒரு டிகிரியில் 18,000 இதோட சேலரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரி, இதுக்கு 12th வந்து பயாலஜி ஒரு பாட்டனி வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஓகே, ஜுவாலஜிஸ் அந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருக்கணும். 40 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள், 14,000 இதோட சேலரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஃபார்மசிஸ்ட்டு, கவுன்சிலர் அப்படின்னு சொல்லிட்டு வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த போஸ்டிங் எல்லாத்துக்குமே எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக நேரடி நியமனம் மூலியமாக தான் ஹையர் பண்ண போகிறாங்க. லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.